மாதிரி மன்னார் விஷயம் ஒவ்வொன்றுக்கும் கடவுள் போறாரோ இல்லையோ, அதே மாதிரி கடவுள் அர்ஜுனா மாதிரி வந்து ஒவ்வொரு விஷயம் எங்களை காப்பாத்துறார். அதே அர்ஜுனா எங்களுக்கு தேவை. உறவினர் நாங்கள் எங்களோட பிள்ளை எப்படி பாசமாக பார்த்துருப்போம். இன்றைக்கு எங்களோட வித்யான கொலை எப்படி இருந்தாலும் எல்லாருக்கும் தெரியும். அந்த வித்யான கொலைக்கு கூட இது வரைக்கும் நீதி கிடைக்கல. சம்பந்தப்பட்ட ஆட்களை பிடிச்சு நீதி எங்களுக்கு கண்டிப்பாக வேணும்.
சிவராசா சிலூசன் அவருடைய உயிரிழப்பிலே மர்மம் இருப்பதாக அவர்களுடைய தாய் தந்தை கூறுகிறார்கள். அது தொடர்பாக நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
நான் அவரோட தாய்மாமன். அவர் வந்து குறைஞ்சது ஒரு 4 மணிக்குள்ள இவர் என்ன இதில் இந்த இதே இதில் வந்து என்ன சந்திச்சவர். அப்போ நான் அவரோட கதைச்சேன். நான் அவர் மாமாண்டு கூட எங்கள் மாமா போட்டு வாருன்னு கேட்க நான் சொன்னேன், இப்படி கோழி சேவலோடு பிடிக்க போனேன். நான் அது கிடைக்கல மருமகன் சொல்லி சொல்ல வீட்டை நீ கொண்டு கேட்க அவர் சொன்னார் இல்லை மாமான்னு. 20 நிமிஷத்துக்குள்ளே எனக்கு திருப்பி கோல் வருது. இப்படி ஒரு பிரச்சனையாக வந்து. அப்போ நான் டாக்காண்டு என் அண்ணன் ஜெகண்ணக்கு நான் கோல் பண்ணினேன். அப்போ கோல் பண்ண ஜெகண்ண சொல்லிச்சுது, தம்பி இப்படி ஆமலான்னு சொல்லி சொல்ல எங்களுக்கு சாவச்சேரி. நான் சாவச்சேரிக்கு போனேன். சாவச்சேரிக்கு போன பிறகு அங்கே இல்லை சாவச்சேரி போய் திருப்பி கோல் வளர்த்தினார் மந்தியாமன். நான் உடனே குறைஞ்சது ஒரு 20 நிமிஷம் அப்படி அதுக்குள்ளேயே மிக வேகத்தில் போய் அங்கே கொஞ்சம் போட்டேன். போனால் எல்லாம் முதல் வந்து அண்ணன் குளறினார். குளறின வேற என்னண்டு கேட்க தம்பி நடந்து தெரியாது. அப்போ அதுக்கு பிறகு போய் உள்ளுக்கு போக அவரை பார்க்குறதுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. அப்போ அக்காவும் தலையை தலையை அடிச்சு குளற அக்கா தூக்கி விட்டுட்டு கொஞ்சம் எப்படி வா பிடிச்சி கொள்ளுங்க முதல் நடந்ததான் அவவும் வந்து இப்படி அடிபடைக்கல அவன்றதை நான் பார்க்கணும். அப்போ அவன் நான் காமாந்தம் பண்ணி போட்டு போய் சைட்டாக நிற்க விறு விறுவிறுன்னு இழுத்தொண்டு ஓடினான். எங்கே கொண்டு வேணும் தெரியும். அப்போ நானும் பிடிச்சோண்டு போனது உண்மை. பார்த்தா காம்பராக ஓட போகிறோம். அந்த டைமில் போய் நான் பார்த்தேன், உடம்பு ஒரு டெத் ஆகலான உடம்பு வந்து எப்பவும் விரைச்சி போயிருக்கணும், இல்லை ஒரு குளிரடைஞ்சிருக்கணும். அந்த எதுவுமே இல்லை. ஒரு அதில் வந்து எனக்கு சந்தேகம். இப்படி தடவை எல்லாம் நான் தடவை பார்த்தேன், நெஞ்சு எல்லாம் நானே அமர்த்தி பார்த்தேன். ஒரு வேளை ஒரு சின்ன ஒரு இது மாதிரி என்ன வந்தால் ஏதோ ஒரு வச்சு நான் முடிவெடுத்திருக்கலாம். அப்போ அந்த எந்த ஒரு ஆவாசம் எனக்கு கிடைக்கல. ஏனென்றால் அந்த அவனை இழுத்தோண்டு போய் காம்ட்ராக்கா போடணும் காம்ட்ராக்கா போடணும்னு நிற்கிறான். அப்போ அது வரைக்கும் காம்ட்ராக் கொண்டு தெரியா. அப்போ நான் அந்த கட்டில பிடிச்சி நிற்கிறேன். எல்லாரும் தலை தலை விட்டு போடினான். போடைக்கில் வந்து அந்த வெள்ளை யூனிஃபார்ம்ன்ற ஒரு ஆள் எல்லாம் வச்சுட்டு தள்ளைக்கில் தலையில் பிடிச்சி இப்படி அமர்த்தி தள்ளுறார். அப்போ நான் சொன்னேன், அவர் உண்மையிலே அடிக்க போனான். என்ன சொல்லுங்க அப்போ நீ வைக்க சரியாக வச்சிருக்கணும். உறவினர் நாங்கள் எங்களை பிள்ளை எப்படி பாசமாக பார்த்துருப்போம். அப்போ எனக்கு அதுலேயும் ஒரு கடும் சந்தேகம். உண்மையான உரித்தான ஆட்கள் எல்லாம் அந்த இடத்துக்கு பெறணும். யாருமே இல்லாமல் மற்ற அவர் அந்த டைமில் இறந்திருந்தா கூட கொஞ்ச நேரம் வச்சிருந்திருக்கணும். உறவினர் வந்தா பிறகுதான் காம்பராகி கொண்டு போயிருக்கணும். ஏன் அந்த முடிவை டக்குன்னு எடுத்த நீங்கள்? மற்றது இன்னொரு பிரச்சனை வந்து அவரை கொண்டு போனாக்கள்ல வந்து தூக்கினது வந்து ஒரு ஆள் எனக்கு அதில் சகல பேரும் சொன்னது ஒரு ஆள் தான் தூக்கினது. அவ்வளோ பேரும் பார்த்தோன் இருக்க ரோட்டால ஒன்று கூப்பிட்டு நாங்கள் தூக்கினாங்களண்டு. இந்த சார்ஜுக்கு எத்தனை பேர் வரீங்க? அதெல்லாம் ஒரு புள்ளியான இன்றைக்கு நேற்று நடந்த இதில் வந்து எனக்கு என்ன ஒரு சரியான சந்தேகம் ஒன்று வருது. ஆடு மேய்க்கிற வந்து குளத்தால மேய்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு அவ வந்து நேற்று சார்ஜ் எடுக்கிறான், ஆடு மேய்க்க வந்து நான் தான் கண்டனானு. அப்போ இவ்வளோ நாளும் 2-3 நாளைக்குள்ளே வந்து அந்த வேறு பிரச்சனை. அந்த ஆடு மேய்க்கிறவ இவ்வளோ பேர் 4 10 சாராயம் குடிக்கிற இடத்துல ஆடு மேய்க்கிற வேறு அந்த இடத்துக்கு போகணும். அப்போ இதுக்கும் வந்து செட் பண்ணி விட்டு ஒரு சதி மாதிரி தான் எனக்கு தெரியுது. அப்போ பாகிஸ்தான் போலீஸ் உட்பட கன பேரை சம்மந்தப்பட்டிருக்குன்னு சொல்லினோம். எனக்கு இதில் வந்து எதையும் நான் கேட்கல. யாராக இருந்தாலும் நீதி என்ற ஒன்று எங்களுக்கு வேணும். எங்கள் நான் இப்போ அவை இவை என்று சொல்லி நாங்கள் கதைக்க வரையில நீதிக்காக தான் நாங்கள் போராடுறோம். நீதி என்ற வந்து எங்களுக்கு சரியான முறையில் கிடைக்கும். இதை முக்கியமான விடயமே அர்ஜுனான்ற இதை நாங்கள் வந்து ஃபுல்லாக எதிர்பார்க்குறோம்.
அர்ச்சுனா எம்பின்ற வருகையை எதிர்பார்க்க
அர்ச்சனா டாக்டர்கிட்ட இதை எதிர்பார்க்குறோம். அர்ச்சனா டாக்டருக்கு அண்டே நான் கால் பண்ணினான். அப்போ மெசேஜ் பண்ணாமலே எனக்கு ஒரு மெசேஜ் போட்டு விட்டவர். திருப்பி அடிக்க தூக்கலை. நேற்று சொன்னவர், தம்பி நான் விடியா வந்து எல்லாம் கதைக்கிறேன். இது வரைக்கும் இன்னும் வரையில, ஆனால் கண்டிப்பாக வருவேன். இந்த சந்தேகத்தை எங்களுக்கு கிளியர் பண்ணணும். மற்ற தனிப்பட்ட முறையில் எங்களுக்கு யாருக்கும் எந்த இதுவும் இல்லை. இந்த கொலைக்கு நீதியை தான் நாங்கள் கேட்குறோம் இல்லையா? அவ இவையன்னு சொல்லி யாருலையும் பழிவாங்குற இது எங்களுக்கு இல்லை. நீதி என்ற ஒன்று எல்லாருக்கும் வேணும்.
அதான் அதான்.
ஏன்னா ஒரு கணக்கான தண்ணிக்கா போய் இன்னும் ஒரு விஷயம் சொல்கிறேங்களுங்க, இந்த 4 மணிக்குள்ளே இருந்த புள்ள ஒரு குறைஞ்ச இது 15 நிமிஷத்துக்குள்ளே இறக்கப்பட்டிருக்கு. அந்த 4 போத்தில் சாராயம் குடிச்ச இவ அந்த திடீரென ஏன் அவனை கூப்பிடணும்?
திடீரென கூப்பிட்டவையோ?
திடீரென கூப்பிட திடீரென இதான் டெத் ஆகிட்டுதான்டால் அதுலேயும் எனக்கு ஒரு கடும் சந்தேகம். அப்போ இதுக்கெல்லாம் ஒரு தீர்வை கட்டாயம் எங்களுக்கு தந்தே தீருவோம். வேற இதை போய் நாங்கள் இதையும் நாங்கள் கேட்க விரும்பல.
இப்போ அர்ச்சனா டாக்டர் சொல்லியிருக்கிறார்.
கண்டிப்பாக அர்ச்சனா டாக்டர் வருவார். ஏன்னா இன்றைக்கு வாரன்னு சொன்னவர் கண்டிப்பாக வருவார்.
ஓ, அர்ச்சனா டாக்டர் சொன்னவர் இந்த போலீஸ் மூலம் தீர்வு காணாட்டி தான்
பாராளுமன்றம் போறேன்னு சொல்லிட்டார். தான் இன்றைக்கு வருவேன், வந்து எல்லாரும் கதைச்சிட்டு இதுக்கு ஒரு தீர்வு இல்லையோ நான் தான் கொண்டு முதல் பாராளுமன்றத்தை கதைப்பேன். போலீஸ் சொன்னா போலீஸ் தண்டை சேவை தான் செய்யணும். இவ்வளோ இந்த சின்ன சின்ன பிள்ளைகளை கூட்டிக்கொண்டு குடிச்சு கும்மாளம் அடிச்சு அப்படி எதுவும் செய்யக்கூடாது. போலீஸ்னா போலீஸ் தன்னை கடமையே சரியா செய்யணும். அப்போ இன்றைக்கு இவ்வளோ பிள்ளைகளை குடிக்கணும் நீ குடிக்கிறதும் அப்படி கூட்டிக் கொண்டு போகிற மாதிரி இருந்தால் அப்போ போலீஸ் ஸ்டேஷன் என்னத்துக்கு? போலீஸே வந்து ஊருக்கா போலீஸை விட்டால் ஊர் போலீஸ் தான் ஊர் பிள்ளைகளை வந்து அப்படி அப்படி தான் காப்பாற்றணும். அப்போ இவரே சேர்ந்து சூர் மாதிரி கொண்டு திரிஞ்சால் அப்போ இதை எப்படி நீங்கள் சொல்லுங்க? இது ஒரு கடுமையான விஷயமான பிள்ளையா எனக்கு தெரியுது.
எனக்கு அதெல்லாம் பிடிக்கல. இது சம்பந்தப்பட்ட ஆட்களை பிடிச்சு நீதி எங்களுக்கு கண்டிப்பாக வேணும். இந்த நீதி எங்களுக்கு கண்டிப்பாக வரையிலைன்னு சொன்னால் நாங்கள் எங்கே வேணாலும் நீதி அங்கே தேடி நாங்கள் போவோம். எங்களுக்கு வன்முறையோ எதுவுமே எங்களுக்கு தேவையில்லை. நீதி என்ற எங்களுக்கு கண்டிப்பாக வேணும். ஓ ஓ இப்படித்தான் எங்களை வித்தியான கொலை நடந்து இப்படி பிடிச்சி உள்ள போடுறதும் விடுறதும் அப்படி மாதிரி இருக்கக்கூடாது. இந்த நீதி வந்து சரியான முறையில் எங்களுக்கு வரணும். அதே மாதிரி இன்றைக்கு எங்களோட வித்தியான கொலை எப்படி இருந்தாலும் எல்லாருக்கும் தெரியும். அந்த வித்தியான கொலைக்கு கூட இது வரைக்கும் நீதி கிடைக்கல. ஒரு படித்த ஒரு பிள்ளை எதிர்காலத்தில் ஏதோ ஒரு டாக்டராயோ ஏதோ ஒன்று வர வேண்டிய பிள்ளை, அதுக்கும் நீதி கிடைக்கல. அப்போ எங்களோட இதை வந்து ஒட்டு மொத்தமாக ஆரம்பிச்சு திட்டமிட்டு செய்த சதி மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு.
முன்னாள் ஜனாதிபதியும் இல்லை, இப்போ வந்த ஜனாதிபதியும்.
அதே மாதிரி இப்போ உதாரணத்துக்கு யோசிச்சு பாருங்க, ஒரு கஷ்டப்பட்டவன் வந்து கூலி வேலை செய்து குடிச்சிட்டு வாரான். இன்றைக்கு நீங்கள் வார திறக்கிறீங்க, எல்லாத்தையும் நீங்கள் திறந்து வச்சுக்கிறீங்க. குடிச்சிட்டு வரைக்கல மது போதைன்னு சொல்லி எவன் கஷ்டப்படுறோம் அவனை கொண்டு கொண்டு உள்ள போடுறீங்க, அவனுக்கு குற்றத்தை கட்டாத எல்லாத்தையும் பறக்கிறீங்க. இந்தலா குற்றம் செய்தவங்களையும் இது வரைக்கும் எதுவுமே இல்லை. அப்போ இதில் எது நீதி, எது நியாயம்? ஆ? குற்றம்ன்றது வந்து எல்லாருக்கும் சரியாக இருக்கும். கஷ்டப்பட்டவனுக்கு மட்டும் குற்றம் இல்லை, எல்லாருக்கும் ஒரு நீதின்றதை வந்து கடவுளை கொடுக்க போகிற இவையால் கொடுக்க கடவுளால் நீதி இருக்குது. அந்த நீதியான எங்களுக்கு தேவையில்லையோ மற்றபடி எதையும் நாங்கள் எதிர்பார்க்கல. நீதி என்ற வந்து எல்லாருக்கும் உண்டு. இதை எங்களுக்கு கடுமையான முறையில் இந்த அரசாங்கத்தை விட நாங்கள் முற்றுமுழ நம்புறத அர்ஜுனாவை. அர்ஜுனா டாக்டர் கண்டிப்பாக வருவார், அவருக்கு எங்களுக்கு ஒரு முடிவு ஒன்று தருவார். எங்களுக்கு அவற்றை வருகையை ஒரு கடவுள் மாதிரி எங்களோட முழு ஜனம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். நேற்று சொன்னவர் இன்றைக்கு வரண்டு அவர் வரணும், இதுக்கு ஒரு முடிவு எங்களுக்கு வரணும். முக்கியமான விஷயம் ஒன்று சொல்கிறேன். ஒரு புள்ள டெத் ஆயினால் அந்த எவ்வளோ மனவேதனை தகப்பில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்குங்க. அந்த ஒவ்வொரு போஸ்டரையும் பார்த்து இந்த அக்காளர் அழுக எனக்கு தான் தெரியும். இந்த ரோட் ரோட்டாக கிடக்கிற போஸ்டரை பார்த்து இது யாருக்காலும் தெரியுமா?
இளஞ்செழியன் சொல்லுங்க, இளஞ்செழியன் தான் தீர்ப்பு.
இல்லை, எங்களோட இளஞ்செழியன் இது இருந்த மாதிரி இருந்திருந்தா கூட அவ்வளோ அதில் வந்திருக்காது. இது எது நீதி, எது நியாயம்? எங்களுக்கு ஒழுங்கான தீர்வு வரணும். அதை எல்லாரும் சேர்ந்து வர வைக்கணும். நான் இன்னும் நிறைய விஷயங்களை நான் ஓரளவுக்கு பார்த்த அளவுக்கு சொல்கிறேன். இந்த சாவகச்சேரி ஹாஸ்பிட்டலை வச்சு பார்த்த அளவுக்கும் அர்ஜுனா டாக்டர் வந்து எவ்வளவோ செய்திருக்கிறார். அதையும் சில குறுக்கு விசாரணை வந்து அவரை தப்பாக சொல்லினான். இப்போ எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கும் அவர் செய்த சரின்னு நான் சொல்கிறேன். அதே மாதிரி மன்னார் விஷயம் ஒவ்வொன்றுக்கும் கடவுள் போகிறாரோ இல்லையோ, அதே மாதிரி கடவுள் அர்ஜுனா மாதிரி வந்து ஒவ்வொரு விஷயம் எங்களை காப்பாற்றுறார்.
அதே அர்ஜுனா எங்களுக்கு தேவை. அதே மாதிரி இதுவரைக்கும் வந்து அரசியல்வாதி யாராச்சும் எந்த ஒரு பாராளுமன்றம் இப்படி கதைச்ச கிடையாது. நான் மதம் பேதம் என்று எதையும் சொல்கிறேன், தீர்வுன்ற வந்து எல்லாருக்கும் வேணும். ஆனால் நாங்கள் தமிழரப்பட்ட, நாங்கள் சிறுபான்மைப்பட்ட எங்களை வந்து இதுவரைக்கும் எல்லா விதத்திலும் வந்து எங்களை வந்து அடக்கி கொண்டான் போயின மொழிய எங்களுக்கு வந்து எந்த ஒரு நீதியும் எங்களுக்கு இல்லை. ஆனால் எங்களுக்கு சரியான முறையில் எங்களுக்கு ஒரு கடவுள் மாதிரி அர்ஜுனா எங்களுக்கு இருக்கிறார். அதே அர்ஜுனா வந்து எங்களுக்கு பதில் சொல்லுவார், எங்களை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை எனக்கு 100க்கு 100 வீதம் இருக்குது. இதுதான் உண்மையும், இது வெல்லும். இதுக்கு எங்களுக்கு தேவை அர்ச்சுனா தான். அர்ச்சுனா வருவார், எங்களை காப்பாற்றுவார், எங்களுக்கு ஒரு தீர்வு தருவார். இந்த இறப்புக்கான ஒரு தீர்வை யாரும் தரப்போகிறது இல்லை மாதிரி எனக்கு தெரியலை. ஆனால் அர்ச்சுனா வந்தால் பிறகு தான் எங்களுக்கு தீர்வு கொண்டு வருமென்றதை நான் முழுசாக நம்புகிறேன். ஏனெண்டா எல்லா விஷயத்துக்கும் ஓடி ஓடி போகிறோம் நாங்கள், எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் நாங்களும் இப்போ கதைக்கிறோம். இதை ஒரு கஷ்டப்பட்டவனுக்காக முதல் ஓடுறது எங்களோட அர்ச்சுனா தான். அதே அர்ஜுனன் மாதிரி அவரும் எங்களை வந்து விசாரணை எடுத்து எங்களுக்கு தீர்வு தருவார். அது வரைக்கும் நாங்கள் காத்திருப்போம்.